நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தெரிவிக்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நம் முதற்கண் வணக்கம். நான் இந்த மாதம் 17ஆம் தேதி, அதாவது மே மாதம் 17ஆம் தேதி பெரிய கோயில் போயிருந்தோம். அன்னைக்கு பஞ்சமி திதி, அதனால் வாராகி அம்மனுக்கு சிறப்பாக பூஜை பண்ணியிருந்தாங்க. அப்படியே அந்த பூஜையில் கலந்துக்கிட்டு எல்லாத்தையுமே நான் வீடியோ எடுத்தேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் தான் நான் கவர் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் கோயிலுக்குள்ளே போயிடுவோம்.
மாசத்துல பஞ்சமி திதி அப்படிங்கிறது 2 தடவை வருது. அன்னைக்கு இந்த வாராகி அம்மனை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம குடும்பத்தில் உள்ள கடன்கள் பூரா நாம் அடைச்சிருவோம். திருமண தடை நீங்கும். சுமங்கலி பெண்களுக்கும் ரொம்பவே நல்லது அப்படிங்கிற நம்பிக்கை மக்கள் மனசில் ஆழமாக பதிஞ்சிருக்கு.
உலகத்திலேயே மிகவும் பழமையான இந்த பெருவுடையார் கோயில் பிரகதீஸ்வரர், அதாவது பெரிய கோயிலை கட்டும் போதே பேரரசன் ராஜராஜ சோழன் இந்த வாராகி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு தான் வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க.
1000 வருஷத்துக்கு முன்னாடியே வாராகி அம்மன் அப்படின்னு இந்த கோவிலை தான் சொல்கிறாங்க. வாராகி அம்மனுக்குன்னு ஒரு கோவில் கட்டினார் பேரரசன் ராஜராஜ சோழன் அப்படின்னு எல்லா நல்ல காரியங்களையும் செய்வாராம். நான் இந்த கோவிலுக்குள்ளே போகும்போது மணி சாயங்காலம் 6:30 மணி ஆயிடுச்சு. மின் ஒளியில் இந்த கோவிலை பார்க்கும்போது இதோட அழகை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நேரடியாக பார்த்தா தான் நாம் அதை முழுமையாக அந்த மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியும். கல்வியில் பேரரசன் ராஜராஜ சோழன் சிறந்து விளங்கினார் அப்படிங்கிறதுக்கு இந்த கோவிலை ஒரு எடுத்துக்காட்டு. தமிழ் எழுத்துக்களை அடிப்படையாக வச்சு இந்த கோயிலை கட்டியிருக்கிறார் பேரரசன் ராஜராஜ சோழன். கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற இந்த நந்தியை சரபோஜி மன்னர் கட்டியிருக்கிறார் அப்படின்னு வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. அதன் பிறகு இந்த கொடிமரம் இருக்குது. எப்போதுமே நான் இந்த கோவிலுக்கு பகலில் தான் போவேன். இந்த தடவை வாராகி அம்மனை தரிசனம் பண்ணுறதுக்காக தான் நான் நைட் டயத்தில் போனேன். இதுதான் கோவிலோட முன்புற நுழைவு வாசல். ஒவ்வொரு தடவையும் கோவிலுக்கு போகும்போது புதுசாக கோவிலுக்கு போகிற மாதிரியே தான் எனக்கு இருக்கும். இது கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற மூன்றாவது நுழைவு வாயில். முன்னாடியும் பின்பக்கமும் பார்த்தா ஒரே மாதிரியாக தான் இருக்கும். கட்டிடக்கலையிலும் சிறந்து விளங்கினார் நமது பேரரசன் ராஜராஜ சோழன் அப்படிங்கிறதுக்கு இந்த கோவில் தான் மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. பல ஏக்கர் பரப்பில் கட்டின இந்த பெரிய கோவில் 1000 வருஷத்தையும் தாண்டி நிற்கிது அப்படிங்கிறதுக்கு பேரரசன் ராஜராஜ சோழனோட பக்தி தான் காரணம். வாழ்க்கையில் பொன்னும் பொருளும் நிலையல்ல, பக்தி ஒன்றே நிலையானது, தெய்வம் ஒன்றே நிலையானது அப்படிங்கிறதுக்கு இந்த பெரிய கோவிலே நமக்கு உதாரணம். இனிமே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கோவிலுக்குள்ளே போவோம். கோவிலுக்குள்ளே போய் நம்மளோட எம்பெருமான் பரம்பொருள் ஈஸ்வரனை தரிசனம் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி விநாயகர் கோயில் பக்கத்துலேயே துர்க்கை அம்மன் இருக்காங்க. இவங்களெல்லாம் சாமியை கும்பிட்டு தாண்டி தான் கோயிலுக்குள்ளே போகணும். எப்போ நான் இந்த கோவிலுக்கு போனாலும் எனக்கு மனசுக்கு அமைதியாக இருக்கும், ஒரு சந்தோஷமான மனநிலை உருவாகும், ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. அதை சொன்னால் தெரியாது, போய் அனுபவிச்சா மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரியும். கோவிலுக்குள்ளே போகும்போதே குதிரை, ஆடு இப்படின்னு கால்நடைகளோட சிலைகளும் இருக்குது. அதை கடந்து போனோம் அப்படின்னா இந்த மூலவரை பிரகதீஸ்வரரை, பெருவுடையாரை, எம்பெருமான் ஈஸ்வரனை தரிசனம் பண்ணலாம். அவரை பார்த்துட்டு வெளியில் வந்தால் சரியான மழை. மழையாக இருந்தாலும், பனியாக இருந்தாலும், வெயிலாக இருந்தாலும், புயலாக இருந்தாலும் இந்த கோவிலுக்குள்ளேயே நாம் பாதுகாப்பாக தங்குறதுக்காக கோயிலை சுற்றி சுற்றுப்புற மாளிகை எழுப்பியிருக்கிறாரு நமது பேரரசன் ராஜராஜ சோழன். எந்த கோணத்தில் பார்த்தாலும் இந்த கோயிலோட அழகை நாம் வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. அந்த சுற்றுப்புற மாளிகை தான் இந்த இடம். இந்த இடத்துல எத்தனை ஆயிரம் பேர் வேணாலும் தங்கலாம். இதில் தங்கியிருந்துட்டு தான் நாங்கள் வீட்டுக்கு போனோம்.
நல்லபடியாக சாமி பூஜையை பார்த்துட்டோம். ஆனால் கோயிலை சுற்றி என்னால் வர முடியல. ஏன்னா மழை நல்லா பிடிச்சிக்கிச்சு, மழை வலுவாகவே பெஞ்சிச்சு. அதனால் கோயிலை முழுசும் சுத்த முடியலை, என்னால் ஃபுல்லாக கவர் பண்ணவும் முடியல. அதனால் நான் பாதியிலே வந்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாருமே தஞ்சாவூர் பெரிய கோயிலை உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா ஒரு டைம் போயிட்டு வாங்க. இதை வந்து உலக அதிசயம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோவில் இது. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.